வணக்கம். இன்னைக்கு Kandhan karunai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிறுகதை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் குப்புசாமின்னு ஒருத்தன் ஒரு சின்ன மளிகை கடை வச்சுருந்தான். அந்த மளிகை கடையில் ஒரு கிளி வளர்த்துக்கிட்டு இருந்தான் கூண்டில் வச்சு. அந்த கிளிக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, அந்த கிளி பேசும். இப்போ கூட பார்த்துருப்பீங்க, மும்பையில் ஒரு காக்கா பேசுகிறத வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த கிளி பேசும். ஐயா வாங்க, அம்மா வாங்க, கடைக்கு வர கஸ்டமரை கூப்பிடுவோம். அந்த மாதிரி கிளம்பி போகும்போது நன்றி, போயிட்டு வாங்க, திருப்பி வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிளி பேசுகிறத பார்க்கறதுக்காகவே நிறைய கஸ்டமர்ஸு குப்புசாமி கடைக்கு வருவாங்க. அதனால் வியாபாரம் கொஞ்சம் நல்லாவே நடக்கும் குப்புசாமிக்கு. அதை வச்சு அவனுக்கு ரெண்டு பசங்க, நல்ல பசங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு சின்ன வீடு கட்டலான்னு இடம் வாங்கி போட்டு வீடு கட்டிக்கிட்டு இருந்தான். அது கொஞ்சம் ஆசையினால பெரிய வீடாக கட்டாரு. அது கடன் ஆகி போச்சு. கடன் அந்த ஊரில் சுப்பன்னு ஒருத்தன், அவன் ஒரு வட்டிக்கு விடுறவன், அவன்கிட்ட தான் வாங்கியிருந்தான். அவனை எல்லாரும் பைல்வான் பைல்வான் தான் கூப்பிடுவாங்க, மொட்டை பைல்வான். அவனுக்கு வழுக்கத்தலை கொஞ்சம் நல்லா குண்டா இருப்பான். அதனால் மொட்டை பைல்வான் மொட்டை பைல்வான் தான் அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூப்பிடுவாங்க. அந்த கடனை திருப்பி வாங்குறதுக்காக அந்த மொட்டை பைல்வான் குப்புசாமி கடைக்கு வரான். அப்போ அந்த கிளி மொட்டை பைல்வான் வா அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கோபம் வருது. ஏய் கிளி, என்னைய பார்த்தா மொட்டை பைல்வான்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை பார்த்து மொட்டை பைல்வான் என்னை சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே, மொட்டை பைல்வான் தான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த கிளி சொன்னோடனே சுப்பன் வந்து குப்புசாமிகிட்ட, ஏய் உன் கிளியை பேசக்கூடாதுன்னு சொல்லி வை, இல்லை நடக்கிறது வேற, சரி என் கடன் பாக்கி என்னாச்சு அப்படின்னு கேட்குறான் குப்புசாமிகிட்ட. அவன் இது வரைக்கும் வாங்கினதுக்கு அசல்லாம் திருப்ப கொடுத்துட்டான், இருந்தாலும் வட்டி மேலே வட்டி போட்டு ஒரு பெரிய தொகை என்ன பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை பைல்வான் மிரட்டிட்டு போகிறான். நான் ஒரு வாரம் கழிச்சு வருவேன், பணத்தை எடுத்து வைக்கணும், இல்லைன்னா கடையை எழுதி கொடுத்துறேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவான். உடனே இந்த கிளி கேட்டுக்கிட்டே இருக்கும், ஏய் மொட்டை பைல்வான், நீ எல்லாத்துட்டையும் இதே மாதிரி வட்டிக்கு மேலே வட்டி வாங்குற, உன்னை நான் பிச்சை எடுக்க வைப்பேன் அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. ஏய் எனக்கு எவ்வளோ பணம் இருக்குது தெரியுமா, எவ்வளோ வீடு இருக்குது தெரியுமா, நான் இதுக்கு பிச்சை எடுக்கணும்? ஏ கிளியே, இவ்வளவு அதிகாரமாக பேசுறியல்ல, உன்னை இன்னைக்கு கறி பண்ணி குழம்பு வச்சு சாப்பிடலையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு குப்புசாமிகிட்ட, ஏய் குப்புசாமி, நீ எனக்கு கடன் தொகையே தர வேண்டாம், எனக்கு இந்த கிளியை மட்டும் கொடு போதும் அப்படின்னு சொன்ன உடனே குப்புசாமிக்கு தர்ம சங்கடமாயிடும். கிளியை ஆசை ஆசையாக வளர்த்த கிளி, அதை எப்படி கொடுக்கறது, கடன் தொகையும் இவன் தள்ளுபடி பண்றேங்கிறான், கிளியை கொடுத்தா என்ன பண்றதுன்னு தர்ம சங்கடம் முதல்ல நின்றுட்டு இருப்பாப்ல. உடனே கிளி குப்புசாமிகிட்ட, முதலாளி ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நீங்க அவர்கிட்ட கொடுத்துருங்க, நான் திருப்பி வந்துடுவேன் அப்படின்னு அந்த கிளி சொல்லும். உடனே கிளி சொன்னதை கேட்டு குப்புசாமிக்கு ஆச்சரியமாக போகும். கிளி இப்படி சொல்லுத, சரி அப்படின்னா கிளி சொன்னால் அது நான் சொன்ன மாதிரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை மொட்டை பயில்வான்ட்ட கொடுத்துருவான். மொட்டை பயில்வான், ஏய் என்ன சொன்ன, என்னை பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னியா, பாரு இன்னைக்கு என் பொண்டாட்டி சொல்லி உன்னை கறி வச்சு சாப்பிட போறானா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூண்டோட எடுத்துட்டு போறான்.
குப்புசாமிக்கு அந்த கிளியை பைல்வான்கிட்ட கொடுத்துட்டானே ஒழிய அவனுக்கு மனசே இல்லை. முருகா, என் கிளியை எப்படியாவது காப்பாற்றுப்பா, அந்த பைல்வான்கிட்டேருந்து, அந்த பைல்வான் தொந்தரவுலேருந்து இந்த கிராம மக்களை காப்பாற்றுப்பா அப்படின்னு மனசுருக வேண்டிக்கிட்டு இருக்கான். பைல்வான் அந்த கிளி கூண்டை எடுத்துகிட்டு போய் பொண்டாட்டிகிட்ட கொடுக்குறான். பொண்டாட்டிகிட்ட கொடுத்து, ஏய் இன்றைக்கி இந்த கிளியை கட் பண்ணி குழம்பு வை, நான் போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்துடுவேன், அதுக்குள்ளே ரெடி பண்ணி வை, நான் வந்து இதை கிளியை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். பைல்வானோட பொண்டாட்டி கிளி கூண்டை திறந்து அதை பிடிக்க போகிறான். அது டக்குன்னு அழகால கொத்திட்டு பறந்து போயிடுது அந்த கிளி. ஐயோ பைல்வான் வந்தால் கத்துவானே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னை யோசிக்கிறான். உடனே பக்கத்தில் கடையில் ஒரு போய் கிளியை வாங்கிட்டு வந்து, அவருக்கு என்ன தெரியவா போது, இந்த கிளியை கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கடையில் போயிட்டு ஒரு கிளியை வாங்கி கட் பண்ணி குழம்பு வச்சிட்றான். பைல்வான் வரான். அந்த உடனே, ஏய் அந்த கிளியை கட் பண்ணி குழம்பு வச்சிட்டியா? ஆ வச்சிட்டேங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறான். சாப்பிடும்போது அந்த கிளி தலையை எடுத்து, ஏய் கிளியே, என்ன என்ன பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னேன்ல, இப்போ பாரு நான் சொன்னது மாதிரி உன்னைய குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ருசித்து சாப்பிடுவான். சாப்பிட்டாச்சு, இப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவான். மறுநாள் செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போவான் அந்த பைல்வான். அங்கே முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பான். இந்த கிளி முருகன் கோயில் பின்னாடி அந்த சிலைக்கு பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்கும். முருகரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது உடனே முருகர் சிலைக்கு பின்னாடி இருந்து கிளி சொல்லும், பைல்வான் உன் பக்தியை ரொம்ப மெச்சினோம், ஆகையினால் உனக்கு மோட்சம் கொடுக்க முடிவு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அவன் சுற்றி முற்றி பார்ப்பான், யார் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே யார் பேசுகிறது அப்படின்னு, பைல்வான் நான் தான் முருகர் பேசுகிறேன் அப்படின்னு கிளி சொல்லும். முருகா நீயா பேசுகிற அப்படின்னு இவனுக்கு ஆச்சரியமாக போகும். நான் தான் பேசுகிறேன், உனக்கு மோட்சம் கொடுக்க போகிறேன், உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும். ஆகையினால் அடுத்த செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணிக்கு புஷ்ப விமானம் வந்து உங்கள் 2 பேரையும் கூட்டிகிட்டு போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடும். முருகா ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு சொல்லும். இரு முழுசும் சொல்கிறத கேளு, நீ நிறைய பாவம் செஞ்சுருக்க, ஆகையினால் நீ செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாக நான் சொல்கிறதெல்லாம் செஞ்சால் அந்த பாவம்லாம் தீர்ந்து போய் உனக்கு புண்ணியம் சேர்ந்துடும், உன்னைய புஷ்ப விமானத்தில் நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. என்ன செய்யணும் முருகா, நீ சொல்கிறத சொல்லு, நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவான் அந்த பைல்வான்.
நீ ஏழைகள்கிட்டேருந்து அநியாயமாக வட்டிக்கு வாங்கி நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்க. ஆகையினால யார் யார்கிட்ட அதிகமாக என்னென்ன பணம்லாம் வாங்கினியோ அவ்வளோத்தையும் திருப்ப கொடுத்துடணும். யார்கிட்ட வீடெல்லாம் வாங்கினியோ எழுதி வாங்கினியோ அவங்ககிட்டலாம் திருப்ப எழுதி கொடுத்துடணும். அவங்களுக்கு உன் வீட்டையும் வித்துடணும். உன் நகை பணம், உன் பொண்டாட்டி நகை பணம், உன் நகை எல்லாத்தையும் ஏழை எளியவங்களுக்கு தானம் பண்ணிடணும். நீ கட்டின வேஷ்டி சட்டையோடையும் பொண்டாட்டி கட்டின புடவையோடையும் அடுத்த செவ்வாய்க்கிழமை காலையில் இங்கே வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்திட்டு கழுதை மேலே ஏறி முருகா முருகான்னு என் கோயிலை ஒரு தடவை சுற்றிட்டு வந்து இங்கே நெல் 10 மணிக்கு புஷ்ப விமானம் வரும் அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. அப்படியே செஞ்சிடற முருகா அப்படின்னு பைல்வானுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்பி போவான். பைல்வான் வந்து பொண்டாட்டிகிட்ட வந்து சொல்லுவான், இதே மாதிரி கோயிலுக்கு போனால் கோயிலில் அசரீரி முருகர் அசரீரி வாக்கு கொடுத்தாரு எனக்கு, அதுபடி அடுத்த செவ்வாய்க்கிழமை புஷ்ப விமானம் அனுப்பிச்சு என்னையும் உன்னையும் மோட்சத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா பொண்டாட்டி பைல்வான் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவான். உடனே கிராம மக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுவான். கூப்பிட்டு அவங்கவுங்கள்ட்ட வாங்கின அதிக பணத்தை எல்லாத்தையும் திருப்ப கொடுத்துருவான். அவங்கவுங்க சில பேர்கிட்ட எழுதி வாங்கின வீடெல்லாம் திருப்பி கொடுத்துருவான். இவன் வீட்டையும் விற்றுருவான். அவன்கிட்ட இருக்கிற நகை பணம் மொத்தத்தையும் எல்லாத்தையும் கிராம மக்களுக்கு எழுதி கொடுத்துருவான். எழுதி கொடுத்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் கோயிலுக்கு போவான். அங்கே போய் மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்திட்டு அப்படியே கழுதை மேலே ஏறிட்டு முருகா முருகான்னு அவனும் பொண்டாட்டியும் சுற்றி வருவாங்க. சுற்றி வந்துட்டு கோயில் முன்னாடி நிற்பாங்க. 10 மணி ஆகிடும். முருகா நீ சொன்ன மாதிரி நல்லா செஞ்சுட்டேன், ஆனால் நீ புஷ்பவிமானம் அனுப்பலையே, என்ன ஆச்சு முருகா அப்படின்னு பைல்வான் முருகர்கிட்ட வேண்டிகிட்டு இருப்பான். அப்போ முருகர் சிலை பின்னாடி இருந்து அந்த கிளி பறந்து வரும். ஏ பைல்வான் அப்படின்னோடனே, நான் தான் உன்னைய முருகர் மாதிரி பேசி ஏமாத்தினது அப்படின்னு சொன்னோடனே இவன் பைல்வானுக்கு ஷாக் ஆகிடுவான். என்னது, நீ தான் முருகர் மாதிரி பேசுனதா? ஆமாம், இப்போ பார்த்தியா உன்கிட்ட ஒரு பைசா கிடையாது, நீ இப்போ பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும், உன்னை பிச்சை எடுக்க சொல்வேன் வைப்பேன்னு சொன்னோம்ல, அதேமாதிரி பிச்சை எடுக்க வச்சுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடும். பைல்வான் நொந்து போயிடுவான். இவன்கிட்ட ஒரு காசு கிடையாது, இனிமேல் பிச்சை எடுத்து தான் பழைக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் வாசல் முன்னாடியே உட்காந்துருவான். இது கிளி நேராக பறந்து போய் குப்புசாமிகிட்ட போய் சேர்ந்துடும். குப்புசாமி ரொம்ப சந்தோஷப்படுவான். உடனே கிளி நடந்தது எல்லாம் சொல்லும். இப்போ பைல்வான் வந்து கோயில் முன்னாடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பைல்வான் தொந்தரவுலேருந்து முருகர் காப்பாற்றிட்டாருன்னு குப்புசாமி முருகருக்கு நன்றி சொல்லுவான். கந்தன் கருணையோ கருணை, கிளி மூலியமாக அந்த கிராம மக்களுக்கு முருகர் ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஓம் சரவண பவ. நன்றி, வணக்கம்.